வணக்கம்மா. இப்போ வந்து நம்ம கிருஷ்ண பெருமாளை தாங்க கும்பிட போகிறோம். இன்னைக்கு கோகுல அஷ்டமி, அதுவே கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் குழந்த குட்டிங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் கும்பிட்ருக்கேங்கம்மா, கும்பிட்றேன். அதை எப்படி கும்பிட்றேங்கிறதையும் நான் அது உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாருக்கும் அந்த பகவான் நல்ல வழி விடணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாருமே கும்பிடுவோம். தாமரை பூவும் பன்னீரும் கலந்து தான் கட்டியிருக்கேங்க கிருஷ்ணனுக்கு. இன்றைக்கி நான் அலங்காரம் பண்ணுறது வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி போட்டு தான் அந்த வீடியோவும் சேர்த்து எடுத்துருக்கேங்கம்மா. நம்ம வந்து பெருசாக இது வச்சு கும்பிடணும், அது வச்சு கும்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம கையில் என்ன இருக்குதோ, நம்மளால் என்ன முடியுமோ அதையே வச்சு நம்ம கும்பிடலாங்க. நிறைய பேரோட டவுட்டு எல்லாமே சாமிக்கு வச்சு கும்பிடணுமா அப்படின்னா எல்லாமே வேண்டியது இல்லைங்கம்மா. நம்ம வந்து நம்ம கையில் இருக்கிற மாதிரி சாமிக்கு கும்பிட்டுக்கலாங்க. மனசார நம்ம மனசு வச்சு கும்பிட்டோம் அப்படின்னாலே எந்த சாமியாக இருந்தாலுமே நமக்கு அது கை மேலே பலன் கிடைக்குங்க. நம்ம வந்து சாமி கும்பிட்றோம், நம்ம பெருசாக வைக்கணும், இந்த பூஜையெல்லாம் பண்ணணுமா அப்படின்னா இல்லைங்கம்மா. நம்ம வந்து இப்போ வந்து கிருஷ்ணனுக்கு வந்து பன்னீர் ரோஸு செவந்தி, நானும் இன்றைக்கி பெருசாக பூவெல்லாம் வாங்கலைங்க, கம்மியாக தான் பூ வாங்கியிருக்கேன். வாங்க இருக்கிற பூவை வச்சு நம்ம திருப்தியாக கும்பிட்டுக்கலாங்க. வருஷ வருஷம் நம்ம வர்ற கிருஷ்ண ஜெயந்தி வந்து நம்ம தவற விடாமல் நம்ம கையில் இருக்கிற மாதிரி நம்ம கும்பிட்டுக்கலாம். நான் அதே மாதிரி தான் கும்பிட்ருக்கேன். நம்ம குழந்தைங்க படிப்பாக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம குடும்பத்தில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த கிருஷ்ணனை வந்து கும்பிட்டு வர்றதுனால நமக்கு அந்த பாக்கியம் கண்டிப்பாக மறு வருஷத்துக்குள்ளே கிடைக்குங்க. இது வந்து அந்த காலத்துலேயே இது ஐதீகமாக குழந்த வர வேண்டி காலையில் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து எனக்கு ஒரு குழந்த வேணும் சாமி அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டி கும்பிட்டோம் அப்படின்னா அந்த கிருஷ்ணனே வந்து பிறப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து அந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து தவற விடாமல் நம்ம கும்பிட்டுக்கலாம். நம்ம கையில் இருக்கிறத பொறுத்து.
நம்ம பெருசாக வச்சு கும்பிடலனாலும் நம்மளால் என்ன வச்சு கும்பிட முடியுமோ அதை வச்சு கும்பிட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் அதே மாதிரி தான் கும்பிட்ருக்கேன். அதே மாதிரி பெருமாளுக்கு நான் என்னென்ன வைக்கிறேங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்கம்மா. எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு சாமிக்கு அந்தந்த விசேஷ டைமில் கும்பிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் கும்பிடாத ஒரு பலன் கூட நம்ம வந்து வார வாரம் சனிக்கிழமை நம்மளால் கும்பிட முடியாது. எல்லா டைமும் அந்த மாதிரி கும்பிட முடியாதுங்க. ஏதோ ஒரு வாரம் நம்ம போக முடியாது, ஒரு கோயிலுக்கு கும்பிட முடியாது வீட்டில். அந்த டைமில் நம்ம வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தியெல்லாம் நம்ம பிடிச்சி கும்பிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த குழந்தையா இருக்கிற கிருஷ்ணன் அதை தீர்த்து வச்சிருவாருங்க. அதுதான் ஐதீகம். நம்ம அதே மாதிரி நம்ம கும்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் இன்றைக்கி சிம்பிளாக கும்பிட்றதுனால நான் வாங்குகிற பக்கம் இலை கிடைக்கலைங்கம்மா எனக்கு. அதனால வெத்திலையில் போட்டிருக்கிறேன் தீபம் வெத்திலையில் வச்சுருக்கேங்க. இப்போ நான் என்னென்ன வைக்கிறேன் அப்படின்னாங்க, கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் வச்சுருக்கேங்க, தயிர் வச்சுருக்கேன். ஏன் பால் வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் வந்து நான் வாங்கலைங்க. எனக்கு கொஞ்சம் போகிறதுக்கு முடியல, பிள்ளைங்கள்லாம் வெளியில் இருந்தனால என்னால் போக முடியல. அதனால் என்னால் முடிஞ்சது வச்சு கும்பிட்ருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி பழமிடுமா. நம்மளால் என்ன வைக்க முடிஞ்சதோ நம்ம வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி எவ்வளோ வைக்க என்னால் எவ்வளோ தான் முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய வச்சும் கூட கும்பிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வச்சு கும்பிட்டாலும் நமக்கு நல்லது தாங்க. எவ்வளோ அலங்காரம் வேணாலும் பண்ணலாம் கிருஷ்ணனுக்கு. நம்ம எவ்வளோ பூ வைக்கணுமோ, என்னென்ன வைக்கணுமோ, பொங்கல், சக்கரை பொங்கல் எது வச்சாலும் கொஞ்சம் அவல் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நான் அவல் வச்சுருக்கேன். அவல் வந்து அந்த காலத்துலேயே வெறும் அவலை வச்சு கும்பிட்டவங்க தான் பெரியவங்கெல்லாம். அதனால அவல் மெயினாக வைக்கணும். விளக்கெண்ணெய் அவல் வச்சு கும்பிட்றதுனால நமக்கு அது ரொம்ப பலனுங்க, நல்ல பலனை கூட தரும். தீப்பெட்டி குழந்தைகளை விட்டு முடியாதனால குழந்தைகளை விட்டே வேலை செஞ்சிட்ருக்குறேங்க.
நான் எப்போவுமே விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், ஆயுத பூஜை ஆகட்டும், கிருஷ்ணனுக்காகட்டும், யாருக்காக இருந்தாலும் அந்தந்த கிழமையில என்னால் முடிஞ்ச மாதிரி கும்பிட்டுருவாங்க. அதே மாதிரி நீங்களும் கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி டைமில் கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லதுங்க, நம்ம குழந்தைகளுக்கும் நல்லது. அதனால நம்ம கொஞ்சம் டைம் ஒதுக்கிட்டு நம்ம கும்பிடலாம். நான் அந்த மாதிரி தாங்க கும்பிட்டு வர்றேன். அதே மாதிரி எல்லாரும் கும்பிடணும், எல்லா மக்களும் நல்லாவும் இருக்கணும். எல்லாரும் நல்லா இருந்தால் தாங்க சாமி கும்பிட முடியும். பத்து பேர் கஷ்டத்தில் இருந்தால் கூட அது நம்ம சாமி கும்பிட முடியாதுங்க. நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், ஊர் மக்களும் நல்லா இருக்கணும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ கஷ்டம் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து நான் மனசார நினச்சிக்குவேங்க, யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத சாமி, எல்லார்த்தையும் நல்லா வையி அப்படின்னு சொல்லி. நமக்கு இருக்கிற கஷ்டம்தான் அடுத்தவங்களுக்கும் இருக்கும். நான் இப்படி கும்பிட்ருக்குறேன், நீ கும்பிடலையா அப்படிலாம் இல்லை. அவங்கவுங்க விருப்பம். ஒரு பூ வச்சு கும்பிட்டாலும் அந்த கிருஷ்ணன் ஏற்றுக்குவாருங்க. நம்ம வந்து பெருசாக வச்சு கும்பிடணும்லாம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் கிருஷ்ணனுக்கு கும்பிடக்கூடாது, அதுக்கு உண்டான முறைப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. எனக்கு எங்கள் பாட்டி சொன்னது, கையில் உங்கள் கையில் என்ன இருக்குதோ வெறும் பச்சை தண்ணி ஒரு துளசி போட்டு வை போதும், அந்த பெருமாள் மனமிறங்கி வந்து அந்த பூஜையை ஏற்றுக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் அதிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்பத்துலேருந்து எல்லா நாளும் சனிக்கிழமை என்னாலையும் கும்பிட முடியலன்னா கூட நான் இந்த டைமில் கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரி டைமெல்லாம் நான் விட மாட்டேங்கம்மா. ஏன்னா நமக்கு எல்லா நாளும் கும்பிட முடியாது, நம்மளால் பண்ண முடியாது, ஏதோ ஒரு ஒரு வாரம் முடியாமல் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கிருஷ்ண ஜெயந்தி மட்டும் நான் வந்து விட மாட்டேங்க. எந்த விசேஷ டைம்லேயும் இந்த சாமி கும்பிட்டுருவேன். ஏன்னா நம்ம ஒரு வருஷமாக ஒவ்வொரு நாளும் கும்பிட்டு கும்பிடாம நம்ம இருந்திருப்போம். அதனால நான் நம்ம வந்து இந்த விசேஷ டைமில் கும்பிட்டோம்னா ஒரு வருஷம் நம்ம கும்பிடாம விட்ட பலன் கூட இந்த விசேஷ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம கும்பிட்றதுனால அந்த ஒரு வருஷத்தோட பலன் நம்ம ஒரே நாளையில் பார்க்கலாங்க. இப்போ அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் நான் சொல்லுவேங்க. பிள்ளைகளுக்கே அதான் சொல்லி கொடுப்பேன். நம்ம நம்ம கும்பிட்ற மாதிரி நம்ம பிள்ளைகளும் கும்பிடணும் அப்படின்னு நினச்சி நம்ம குழந்தைங்களையும் கிட்ட நிற்க வச்சு குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்து அதுங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அதுங்களுக்கும் அந்த மைண்டில் அந்த எண்ணம் வரும். நம்ம பாட்டி, நம்ம அம்மா, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இப்படி கும்பிட்ருக்காங்க, நம்மளும் இப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத நான் எப்போ கும்பிட்டாலும் என் பேத்தி பேரனை பக்கத்தில் வச்சுக்குவாங்க. ஏன்னா நான் செய்கிறத அவங்க பார்க்கணும். அது அவங்க வந்து நமக்கு பிறவும் அவங்க வந்து நமக்கு பிறவு அதை வந்து கடைப்பிடிச்சி கும்பிடணும். நம்மளோட போகாமல் நம்ம குழந்த குட்டிங்களே அதை தெரிஞ்சிட்டு, நம்ம பேரன் பேத்திங்களும் அதை தெரிஞ்சிட்டு, எங்கள் பாட்டி கும்பிட்ருக்காங்க அது மாதிரி நம்ம கும்பிடணும் அப்படின்னு அதுங்களுக்கு நம்ம வந்து சொல்லணும். இப்போவே சொன்னால் தான் அதுங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் நம்ம பிள்ளையோ மருமகனோ பிள்ளைகளோ மருமக்கமாரோ வேலைக்கு போயிட்டால் கூட நம்ம வீட்டில் இருந்து கும்பிட்றோம் அப்படின்னா குழந்தைகள வந்து நம்ம நிற்க வச்சு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நல்லா அதை கற்றுக்குவாங்க. இப்படி தான் சாமி கும்பிடணும், நம்ம பாட்டி இப்படி கும்பிட்டுச்சு, நம்ம அம்மா இப்படி கும்பிட்டாங்க அப்படின்னு அதுங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டுங்க. கிருஷ்ண ஜெயந்தி, சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி டைம்லெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து கும்பிட வச்சோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு அந்த படிப்பும் கூட நல்லா வருங்க. அந்த மூளை நல்லா வேலை செய்யும். நம்ம வந்து நம்ம பேத்தி பேரங்க நல்லா கற்றுக்குவாங்க. நம்ம சொல்கிறதையும் தெரிஞ்சுக்குவாங்க, ஸ்கூலில் சொல்கிறதையும் தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மைண்டு ஃப்ரீ ஆயிருங்க. அது மாதிரி தான் நான் அதை சொல்லி கொடுப்பேங்க. எப்போவுமே சாமி கும்பிடையில நிற்க வச்சு அதே மாதிரி இது மாதிரி கும்பிடணும் அப்படிங்கிறத நான் சொல்லி பிள்ளைகளுக்கு கொடுப்பேங்க. இப்போ வந்து நான் கிருஷ்ணனுக்கு வச்சது, கிருஷ்ணனுக்கு பண்ண அலங்காரம், இந்த வீடியோ, நான் பேசுனது இதெல்லாம் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.